Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog guys. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளும் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். ஒரு 2-3 நாள் ஆச்சு vlog எடுத்து. அதுக்கப்புறம் vlog எடுக்கலை. ஏன்னா வீட்டில் வந்து எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியல. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு நைட்டில் ஒரு குட்டி vlog எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான், இஸ்மாயில் ப்ரோ, காமில் பாய் 3 பேரும் வந்து நம்ம எம்ஆர்ஏ ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு நைட்டில் வந்து ஒரு டீயை ஒன்று அடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா சும்மா வேறு லெவலில் இருக்கேன். அதுக்கு தான் வந்து இப்போ நாங்கள் 3 பேரும் போய்கிட்டு இருக்கிறோம். கைஸ், இப்போ நம்ம வந்து எம்ஆர்ஏல டீயை வாங்கிக்கிட்டு உள்ளே போய் உட்காந்து குடிக்க போகிறோம். எங்கே வண்டிக்குள்ள கிடையாது. அதாவது நம்ம அங்கே இருக்கு பாருங்கள் டோரு, அந்த டோருக்குள்ளே தான் போயிட்டு இப்போ நாங்கள் போயிட்டு டீ குடிக்க போகிறோம். அங்கே அல் பஹர் கேடி, அதாவது குவைத்தில், குவைத், ஆமாம், குவைத்தில் உள்ள அந்த இது இருக்குது பாருங்கள், அல் பஹர், அந்த இது வந்து போட்டிருக்காங்க. அதில் உள்ள ஃபுல்லாக வந்து குவைத்து ஜாமானை தான் இருக்குமா. ஆனால் காசு வந்து கொடுத்து வாங்குறது நம்ம கத்தாரியாவில் தான் கொடுத்து வந்து வாங்குறது, சரிங்களா? சரி, டீ இதெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இங்கே. ஏன்னா நம்ம பாய் போகிறதுக்கு முன்னாடி, நம்ம பாய் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கிறேன். நம்ம ஃபைனலாக வந்து டீ வாங்க போகிறோம். இதில் மைக்கில் ஆர்டர் பண்ணிக்கலாமா? ரெண்டே டீ எங்கே வர மாட்டேங்குது? கரெக்ட், ரெண்டு.
करेक्ट।
இது எங்கே? இங்கே
राजू भाई, ये थोड़ा चिल्लर में रखो और 20 मिनट के बाद मिलेगा।
வரமாட்டேங்குது. ஹலோ ஹலோ, கேட்க மாட்டேங்குது.
इसमें दो दो ठंडा कर देना, वो बंद है।
ம், வந்த அடைச்சி வச்சுட்டாங்க. இது ஆஃப் ஆக்கியா? அது சரி.
यूट्यूब
ஆ, YouTube
என்ன channel?
Syed view, Syed view.
सही। दो पानी ठंडा।
தம்பிங்க 2 பேரும் அட்வான்ஸாக இருக்கீங்க. எஸ், இப்போ வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, நம்ம பைசா அங்கே கொடுத்தா தான் கரெக்டே வந்து பிடிச்சி கையில் கொடுக்குறாங்க. ஆ ஆ ரெண்டு. ஆனால் ஹிந்தியா?
हिंदी।
ஹிந்தி. இதோ காற்று எங்கேயோ இருந்து வருது கைஸ். ஆனால் எங்கே இருந்து வருது? ஓ, மேலே இருந்து வருது. நீங்கள் எவ்வளோ நாட்டில்? ஆ, ஸ்ரீலங்காவா?
श्रीलंका।
எங்கே ஸ்ரீலங்காவில்? ஆ, அழுத்தம்.
அல்கம்.
நான் வந்து கல்முனை.
கல்முனையா?
ம், தெரியுமா?
கல்முனை தெரியும்.
ஆ, அந்த அளவுக்கு போனது கிடையாது. அந்த சைடு போய் இல்லையா? ஓ, நெக்ஸ்ட் டைம் போங்க, அங்கே கல்முனைக்கு போங்க, நல்லா இருக்கும். அவர் வந்து இது ஜப்னா, அவர் வந்து தலைமன்னார்.
சும்மா சொல்லி விட்டு அவர் பாட்டுக்கு நம்பிட்டு போயிட்டாரு. வாங்க போய் அங்கே போய் உட்காந்துருவோமா? கேஸ் இப்போ வந்து நம்ம ஒரு டீயை ஒன்று வாங்கிட்டு இருந்தோம் இல்லையா வெளியில், வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் வந்து உள்ளே வந்து உட்காந்துருந்தோம். நம்ம சார் தான் வந்து என்ன செஞ்சார், ப்ரோ நீங்கள் வந்து வெளியில் இருந்தால் ரொம்ப சூடாக இருக்குது, நீங்கள் உள்ளே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து உட்கார வச்சுட்டாங்க. அப்படியே நம்ம வந்து உட்கார எஸ்ஆ those டீக்கே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எங்கே ஊரில்?
நான் கர்நாடகா.
கேரளாங்க?
கர்நாடகா.
கர்நாடகா.
கொடகு.
மலையாளம் தெரியும், தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
மலையாளம் தெரியும். தமிழ் கொஞ்சம் கொஞ்சம்.
Okay okay. எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க?
1.5 வருஷம்.
1.5 வருஷம். வந்ததுலேருந்து எம்ஆர்ஏ தானே?
MRA.
Okay okay okay, super super. நான் ஆல்ரெடி எம்ஆர்ஏக்கு வந்து சகர் சாப்பாடு சாப்பிட்டு வீடியோ போட்டிருக்குது.
அப்படியா?
ஆமாம், நீங்கள் பார்த்ததில்லைன்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்கு சாப்பாடெல்லாம்?
சாப்பாடெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதில் வந்து என்ன மோர் கறியா?
ஓகே, நல்லா இருக்கா?
மோர் கறி செம்ம நல்லா இருந்துச்சு. அது நான் சிக்கன் 65 அது கொஞ்சம் தமிழ்நாட்டு ஸ்டைலில் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு. வெண்ணெய்.
அந்த ஃபிஷ் ஃப்ரை வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. எல்லாமே கொடுத்துருந்தேன், ரிவ்யூ கொடுத்துருந்தேன், அது நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு. சூப்பர். கைஸ் இப்போ வந்து நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம ஃபலோடா இருக்குது பாருங்க. ஃபலோடா வந்து 27+ வெரைட்டிஸ் வந்து ஃபலோடா வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க எம்ஆர்ஏல. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் கிடைக்கிற லட்டுஸ், நெய் லட்டு, அதாவது மஞ்சள் இருக்குது, ரெட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இதுவும் ஒரு சாதா லட்டு,
சாதா லடு, பென்சில் லடு, பன்னீர் லடு,
பன்னீர் லட்டு, அதுக்கப்புறம் மைசூர் பாக்கு, கீ பாக்கு.
கீ பாக்கு, மைசூர் பாக்கு,
இது வந்து கீ பாக்கு, இது மைசூர் பாக்கு. அதுக்கப்புறம் நம்ம அந்த பட்டர் பிஸ்கெட் மாதிரி ஒன்று வரும்ல, அந்த இது ஜாமோட வந்து வச்சுருப்பாங்க அதுக்குள்ள.
இது கேக்கு, ரெட் வெல்வெட்.
அந்த எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கீ பேக்கு 3 ரியாலு. ஆனால் சாப்பிட்டா சும்மா ஒருத்தா செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் பர்த்டே கேக்குலாம் வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 110 ரியாலு, 110 ரியாலு, கீழே வந்து 99 ரியாலு ஒரு கிலோ. இதில் வந்து என்ன முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னாக்கா நம்ம காமில் பாய் வந்து வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட்ருக்காங்க. உண்மையிலே வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு ஏன் வாங்கணும் அப்படின்ற அந்த ஒரு இது இல்லை, தாட் இல்லை, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் கிடைக்கிற நம்ம தீபாவளி, அதுக்கப்புறம் பொங்கல், அதுக்கப்புறம் ரம்ஜானு, இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம வந்து ஸ்வீட்டு இதெல்லாம் கொடுப்போம் இல்லையா. நம்ம வந்து அந்த அல்மோண்டு அந்த இதுகளில் செஞ்சது, மில்கில் செஞ்சது, அதாவது நம்ம வந்து பால்கோவா பால்கோவா பர்பி, சாக்லேட் கேக்கு, அதுக்கப்புறம் ஃப்ரூட் கேக்கு, அதுக்கப்புறம் கெசார் பீடா. அதானே கெசார் பீடா தானே அது? கெசார் பீடா, கெசர் பீடா, அப்புறம் ஒயிட் பீடா. அது எல்லாமே வந்து அப்படியே நம்ம ஊரில் எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரியாலு. ஸோ நல்லா இருக்கும். நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ இங்கே வந்து நம்ம வாங்குகிறோம் இல்லையா, இப்போ நம்மளும் வாங்குறது இல்லை, வாங்கும்போது அதுக்கு நமக்கு மினிமம் இத்தனை வாங்கணும்னு இருக்கா?
வாங்குறதா? இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை.
ஒரு பீஸ் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம், வேடிக்கை.
ஒரு பீஸ் வேணாலும் எடுக்கும். ஓ,
அப்போ நம்ம இங்கே இருந்து சாப்பிட்றதுனா இங்கே சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட சாப்பிட எல்லாம் எடுத்து
ஓகே, இங்கே ഇവിടെ இருந்து பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணலாம்.
எல்லாம் ஓகே. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
Okay okay. அதுக்கப்புறம் கைஸ் நம்ம அந்த சில்வரில் வச்சுருப்பாங்க பாருங்கள் பால்கோவாலாம், நம்ம ஊரில் அந்த இது வச்சுருப்பாங்க பாருங்கள், அதே மாதிரி இங்கேயும் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஆமாம், பிஸ்தா பீடா, அதுக்கப்புறம் மலாய் பானு, அதுக்கப்புறம் மில்க் பூஸ்ட் ரோலு, அதுவும் வந்து அல்மோண்ட் வச்சு சும்மா பார்க்குறதுக்கு ரோல் பண்ணி வேறு லெவலில் வச்சுருக்காங்க. மலாய் ராஜ் போகு, சரிங்களா. அதுக்கப்புறம் ட்ரை குலோப் ஜாமு.
குலாப் ஜாமுன் ட்ரையாக
ஆமாம், குலோப் ஜாம்லேயே வந்து ட்ரை ஆக்கி அது வச்சுருக்காங்க. அது எதுனா 5 ரியாலு. கிலோ 100 ரியாலா? ஆமாம், கிலோ 100 ரியாலு.
100 ரியால்.
ஸோ எல்லாமே அதே தான், கிலோ 100 ரியாலு. நீங்கள் மிக்ஸில் போட்டு கொடுக்குறா இருந்தாலும் கிடைக்குமா? மிக்ஸுங்களா கொடுக்கும்.
மிக்ஸி எல்லாம் மிக்ஸி போட்டு கொடுப்பாங்க.
ஓகே, மிக்ஸில் நீங்கள் வாங்குறதா இருந்தால் கூட மிக்ஸில் நீங்கள் வாங்கிக்கிடலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரை ஃப்ரூட் சமோசா, கஜு கத்திரி, அதுக்கப்புறம் கஜு ஆப்பிள், இது எல்லாமே இந்தியன்ஸோடைய ஸ்வீட்ஸ் தான்.
காஜு
என்ன சொல்கிறதுனா
பாம்பே அல்வா இருக்கு, பாம்பே அல்வா இருக்கு,
பாம்பே ஹல்வா இருக்குது, பாதாம் ஹல்வா இருக்குது, கேஷு ஹல்வா, அதுக்கப்புறம் ஒயிட் சோன் பப்டி இருக்குது.
கேஷ்யூ அல்வா
இதுவும் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். ஒரு பீஸ் வந்து 3 ரியாலு, கிலோ வந்து 60 ரியாலுங்க. நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் ஹல்வா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிலோ 60 ரியாலு. நம்ம கேஷு ஹல்வா, பாதாம் ஹல்வாவும் சேமு தான்.
பீஸு.
இந்த ஹல்வா ஐட்டங்கள் எல்லாமே சேம் ரேட்டு, கிலோ 60 ரியாலு. ஒரு பீஸ் வாங்கினீங்கன்னா 3 ரியாலு. சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம்
அதே மாதிரி ஊர்ல மிக்சர் இருக்கு. நம்ம பையோளி மிக்சர், இது நல்ல மிக்சரு.
நல்லா காரமான மிக்சர்,
பையோளி மிக்சர் நல்லா ஊர்ல கிடைக்கும்.
பையோலி மிக்சர்.
பையோளி மிக்சர் கேரளத்துல நல்லா
அதாவது நம் கேரளத்தில் வந்து ஸ்பெஷல் இது. ரொம்ப காரமாகவும் நல்லா கஞ்சியாகவும் சூப்பராக இருக்கும். இப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
இந்த இது வந்து பேக்கெட் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 250 கிராம் வந்து 10 ரியாலு.
10 ரியால 10 ரியால்.
நம்ம ஊர் காசுக்கு 230 ரூபா, சரிங்களா. அது என்னென்னா நம்ம ஊருக்கு டேஸ்ட்டுக்கும் இதுக்கும் அப்படியே 100% அப்படியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து அந்த ரேட்டில் பாக்கி ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் நம்ம ஊரில் என்ன கிடைக்குமோ அது அப்படியே இங்கே வந்து வச்சுருக்காங்க. சோளப்பொரியில் இருந்து அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த மசாலா பொரி, அந்த மசாலா பொரி இது எல்லாமே வந்து இருக்குது.
ரேட்டு வந்து சேம் ரேட்டு தான். வந்து எதை எடுத்தாலும் 10 ரியாலு. பட் மேலே உள்ளது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 100 கிராம்ஸ் நம்ம இந்த குச்சி முறுக்கு இதுக்கெல்லாம் வந்து 4 ரியாலு தான்.
நம்ம ஊரில் கிடைக்காத
கிட்டத்தட்ட ஒரு நார்மல் ஒரு க்ரோசரியில் போயிட்டு நம்ம வாங்குகிறோம் இல்லையா, அதே ரேட்டில் தான் இருக்குது இங்கே எல்லாமே.
ஓம்படி சொல்லுவாங்க ஊரில், நம்ம ஊரில் அது ஓம்படி சொல்லுவாங்க.
ஓகே ஓகே, அதுவும் வந்து 10 ரியாலு தான்.
இது நம்ம ஊரில் கிடைக்கும் இது அதுதான்.
நேந்திரப்பழ சிப்ஸு.
ஆ, சிப்ஸ் ஊரில் கிடைக்கும்.
ஸோ நம்ம ஊரில் கிடைக்கிற நேந்திரப்பழ சிப்ஸு அதுவும் எவ்வளோனாக்கா 11 ரியாலு, 100 கிராம்.
11 ரூபாய்.
ஸோ நம்ம ஊர்லேயும் ரேட்டு வந்து கூட தான் இருக்குது. ஆனால் கேரளத்தில் கொஞ்சம் குறைவு, பட் தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூட இருக்குது. ஏன்னா அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றதுனால. அதுக்கப்புறம் மேலே உள்ளதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நட்ஸுகள், முந்திரி. இது வந்து பார்த்திங்கன்னா மசாலாவில் போட்ட முந்திரி எவ்வளவு அப்படின்னாக்கா 15 ரியாலு, 130 கிராம்ஸ். அதுக்கப்புறம் இந்த முந்திரி வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து என்னது பெப்பரில் வந்து போட்டு வச்சுருந்த முந்திரி 15 ரியாலு, 130 கிராம்ஸ். ஆனால் வந்து பிளாக் பெப்பரில் வந்து போட்டது வந்து நல்லா ருசியாகவும் கொஞ்சம் காரமாகவும் இருக்குது. இதில் வந்து மசாலா. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா நார்மலாக உள்ளது இல்லையா? ஆமாம், நார்மல் டேஸ்ட்னு சால்ட்டு 130 கிராம்ஸு 15 ரியாலு, நல்லா இருக்கு. பாக்கி எல்லாமே வந்து இது வந்து உடச்சக்கடலை. உடச்சக்கடலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் 5 ரியாலு தான், 150 கிராம்ஸ். அதுக்கப்புறம்
நெக்ஸ்ட்டு ப்ளம் கேக்கு எல்லாம் இருக்குது.
வந்து பார்த்திங்கன்னா ப்ளம் கேக்கு. இந்த ப்ளம் கேக்கெலாம் வந்து பார்த்திங்கனாக்கா
இது ப்ளம் கேக்கு, இது லிச்சி ப்ளம் லிச்சி கேக்
லிச்சி ப்ளம். இது ப்ளம் கேக்கு.
கேஜி.
இது வந்து 1 கிலோ 55 ரியால் இல்லையா? 55 ரியால். 1 கிலோ வந்து 55 ரியாலு. இது வந்து
நம்ம ஊரில் ரஸ்க்கு சொல்லுவோம் அது.
ரஸ்க்கு. நம்ம ஊரில் கிடைக்கிற அதே இந்த நைஸ் ரஸ்க் இல்லையா, நைஸாக இருக்குது. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9 ரியாலு, 250 கிராம், அதாவது 1/4 கிலோ. பாக்கி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரஸ்க் ஐட்டங்கள் தான். அதுக்கப்புறம் என்ன இது ப்ரோ, அது
ப்ளம் கேக்கு பீஸ், அது அதுண்ட பீஸ், அதெல்லாம் பீஸ்.
ப்ளம் கேக்கு பீஸு. ஒரு பீஸு வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் இருக்குது, 8 ரியாலு. பட் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா பிஸ்கெட்ஸு.
பிஸ்கெட்டு.
நம்ம ஊரில் சூஸ்பரின்னு சொல்லுவோம். என்ன ப்ரோ? ஆமாம், நம்ம ஊரில் சூஸ்பரின்னு சொல்லுவோம்.
சொல்லுவோம்.
சூஸ்பரி. அது இந்த இது சென்டரில் க்ரீமு. ஸோ அதே தான் வந்திருக்குது. என்னென்னா 100 கிராம் இருக்குது, 6 ரியாலு இது. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரேட்டில் இருக்காங்க. 8 ரியாலு, 9 ரியால் இருக்குது. அதுக்கப்புறம் இது 100 கிராம் வந்து 3 ரியாலு. இது வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா பிஸ்கெட் வச்சுருக்காங்க. கொஞ்சம் மசாலா பிஸ்கெட் இதுன்னு நினைக்கிறேன், ஸ்வீட்டு கிடையாதுல்ல.
மசாலா பிஸ்கெட்டு நம்ம 6ஆம் மாதிரி இருக்கும் அது. நம்ம ஊரில் கடிக்கிற வாரா நம்பர் அந்த மாதிரி.
ஆ, மந்திரம் மாதிரி. ஆ, ஓகே ஓகே ஓகே, அந்த மாதிரி இருக்கு.
இது ஜாங்கீர்.
ஜாங்கிரி. எஸ், நம்ம ஊரில் ஜிலேபி.
ஜிலேபி, ஜிலேபி பக்கம்.
ஆமாம், ஜிலேபி வந்து ம் ம் அதாவது இது வந்து என்ன சொல்கிறீங்க, ஜாங்கிரி, மினி ஜாங்கிரி.
ஜிலேபி அல்ல, அது ஜாங்கீர் வேற இருக்கு. ஜிலேபிங்கிற மினி ஜாங்கீர்.
மினி ஜாங்கிரி வந்து எத்தனை கிராம் இருக்குதுனாக்கா, இதை கிராம் மென்ஷன் பண்ணலை, 10 ரியால் போட்டிருக்காங்க. அதாவது ஒரு இது வந்து 10 ரியால் போட்டிருக்காங்க.
இது நல்லா இருக்கு. கீ கேக்கு இது சூப்பரான கேக்கு.
கீ. ஆ
சவுதி அரபு கத்தரியோல இது ஜாஸ்தி சாப்பிடும்.
ஆ கீ கேக் நல்லா இருக்கும்.
கீ கேக்கு சூப்பர் கேக்கு.
நானும் வந்து சாப்பிட்ருக்கேன், நம்ம வீட்டில் வந்து கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது.
15 ரியால் ஒரு கேக்கு.
அதுக்கப்புறம் இது எவ்வளவு?
அது மிட்டாய்
மிட்டாய் ஆரஞ்சு.
5 ரியால்.
5 ரியால் கேஸ். ப்ரோ, இது என்ன பேர் சொன்னீங்க? மக்ரோனியா? இல்லையே, மெரிங்கோவோ நம்ம போட்டிருக்காங்க.
மெரிங்கா, மெரிங்கா எல்லாம் ஐட்டம், ரொம்ப ஐட்டம் இருக்கு.
மெருங்கோ போட்டிருக்காங்க. அது எவ்வளோன்னா 5 ரியாலு. நம்ம ஊரில் மக்ரோனின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சோன் பப்படி
சோன் பப்படி. சோன் பப்படி வந்து பாக்ஸு 100 கிராம் வந்து 6 ரியாலு. சேம் நம்ம இந்தியன் டேஸ்ட்டில் செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் கீழே வந்து குட்டி சம்சாவாது இது வந்து 3.50. நம்ம பப்ஸ் இருக்குது பாருங்கள், பப்ஸ்லேயே வறுக்கி, பப்ஸ்லேயே வந்து வறுக்கி மாதிரியே இருக்குது. பட்டு அரபிங்களும் இது வந்து சாப்பிடுவாங்க, அவங்கள்ட்டையும் இருக்குது.
சாப்பிடும். அரபியன் சாப்பிடும், ரொம்ப ருசியாக இருக்கும் நல்லா.
இது வந்து பார்த்திங்கன்னா 3.50. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது, நல்ல குவாலிட்டி இதாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. அவ்வளோதான் கைஸ். இப்போ நம்ம எம்ஆர்ஐக்குள்ளே வந்து நம்ம பிரதர் வந்து சொல்லி கொடுத்தாப்புல, ஹசன் பாய் வந்து நமக்கு வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்தாரு.
ஹசன் ஹசன்
என்ன என்ன இது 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 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் நினச்சேன் வெளியிலேருந்து பார்க்கும்போது எம்ஆர்ஏ வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, உள்ளே போனால் எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படி தான் பார்த்தேன். பட் எல்லாம் ஓகே, நார்மல் ப்ரைஸில் நமக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நம்ம வந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த இதுக்கெல்லாம் 3 ரியாலு 2 ரியாலு அப்படின்னு சொல்லும்போது ஓகே, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. Thank you, thank you bro.
Okay, thank you sir. Okay.
Sweet surprise வந்து பார்த்தீங்கன்னாக்கா 65 ரியாலு. இது நம்ம எம்ஆர்ஏவுடைய ஸ்பெஷலு ட்ரீம் கேக்.
Barfi
So இது வந்து ட்ரீம் கேக்னாக்கா நம்ம பர்த்டே செலிப்ரேஷன் இந்த மாதிரி பண்ணுறது.
இது எந்த ஐட்டம் இருக்கு பாருங்க.
கொக்கோ பவுடரு
சாக்லேட் போடுறது, கொக்கோ போடுறது எல்லாம்.
இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா? ஓகே.